ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். அருள்மிகு வைத்தியநாத சுவாமி அசலாம்பிகை அம்மன் தேர் பவனி தேர் திருவிழா கடலூர் மாவட்டம் திருவதிட்டக்குடி என்கின்ற திட்டக்குடியில் அருள் பாலித்து வரும் வைத்தியநாத சுவாமிகள் ஸ்ரீ அசலாம்பிகை அம்மன் தேர்பவனி. இந்த கோயில் மிக மிக பழமை வாய்ந்த கோயில். நடுநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடலூர் மாவட்டத்தில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. வதிஷ்டர் ஆசிரமம் அமைத்து வழிபட்ட தலம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டு பழமையானது. மிக மிக பழமையான இந்த கோயிலில் வந்து எண்ணற்ற தவசீடர்கள், தவசிகள், முனிவர்கள், ரிஷிகள், சிவ தொண்டர்கள், அடியார்கள், சத்தியசீலர்கள், அருளாளர்கள், புண்ணியாத்மாக்கள், தர்மவான்கள், நல்லவர்கள், அன்பர்கள், அணுக்கர்கள் காலடிப்பட்ட இந்த திருக்கோயில் மிக மிக சக்தி வாய்ந்த பிணி போக்கும் கோவிலாக திகழ்கிறது. இறைவனின் பெயரே வைத்தியநாதன், மருத்துவம் பார்ப்பவர், பிணி போக்கும் வைத்தியநாதர். பிணி அப்படின்னாலே நம்ம வந்து உடல்நிலை சரியில்லாதது, ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். பிணி அப்படி இல்லை, அனைத்தும் நோய் தான். பசியும் நோய் தான். பசி பிணி, அதனால தான் அது நோய். அதை பசிக்கு மருந்து வந்து உணவு. உணவை கொடுத்துட்டோம்னா அந்த பசி பிணி போயிடும். அப்போ பிணி என்று எதையெல்லாம் குறிப்பிடுறோம்? பசிப்பிணி, மனப்பிணி, மனநோய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மனம் சார்ந்து, உடல் சார்ந்து, எண்ணம் சார்ந்து, கருமை சார்ந்து, கர்மா சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து வகை பிணிகளும் போக்கக்கூடிய இறைவன் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் திருவதிட்டக்குடி என்று அழைக்கப்படுகின்ற திட்டக்குடி. இங்கு குடிகொண்டு அருள் பாலித்து வரும் வேங்கை வனநாயகி அசனாம்பிகை அம்மன் உடன் உரை ஸ்ரீ வைத்தியநாத சுவாமிகள் தேர் பவனி. தேரில் வந்து உலா வர்றாங்க. நான்கு ரத வீதிகளிலும் உலா வர்றாங்க.
அனைத்து மக்களுடைய பிணிகளையும் போக்கக்கூடிய பரம்பொருள் தன் ஆலயம் நோக்கி வர முடியாத சூழலில் இருக்கக்கூடியவர்களுடைய பிணியையும் போக்குறாங்க. ஆலயத்துக்கு போக முடியாததே ஒரு பிணி தானே, அதுவும் ஒரு வியாதி தானே, ஆரோக்கிய குறைபாடு தானே. அவர்களுக்கும் அருள் புரிகிறார். அருளை சாதாரணமாக புரியல, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறோம். அதனால தான் சிவத்தொண்டர்களும் சிவடியார்களும் அன்பு மிகுதியால் அருளாளர்களாக அங்கே வர்றவங்களை அன்பு மிகுதியால் அருளாளர்களாக அங்கே வர்றவங்க எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, திருநூறு பூசி விடுறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எந்த பாகுபாடு இல்லை. அங்கே வர்றவங்கெல்லாம் சிவனடியார்கள் தான். முழுமையாக சிவனிடத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள். அங்கு வருபவர்களையும் அவர்களைப் போலவே மேன்மையான சிவனடியார்கள் என்ற எண்ணத்திலேயே அவர்களுக்கு சிவன் அருளாலே சிவனின் பிரசாதமான விபூதியை வந்து எல்லாருக்கும் பூசி விடுறாங்க, அணிவிக்கிறார்கள். தேவலோக வாத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாத்தியங்களை இசைத்தபடி சிவனடியார்கள், சிவத்தொண்டர்கள், சிவனை சரணடைந்தவர்கள், சிவனே கதி என்று இருக்கும் அன்பர்கள் வாத்தியம் இசைக்க சிவபெருமான் தேரில் அமர்ந்து வீதி உலா வரும் காட்சி. அவருக்கு முன்னால விக்கணங்களை தீர்க்கும் போக்கும் விநாயகர் முன்னால் வந்து அவருடைய தேரில் வழி நடத்திட்டு வர்றார். அதைத் தொடர்ந்து சிவபெருமான் தேரில் அமர்ந்தபடி பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு வர்றார். அவரை தொடர்ந்து அம்மை ஆதிபராசக்தி உமையவள் பார்வதி வேங்கை வனநாயகி அசனாம்பிகை அம்மன் தேர்பவனி வரும் காட்சி.
உலக உயிரினங்கள் அனைத்திற்கும் தாயாக இருப்பவர். அனைத்து பக்தர்களுக்கும் தாயாய் அருள் பாலித்தும் ஆசீர்வதித்தும் அவர்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்தும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு வழிகாட்டியும் அனைவருடைய நலனை விசாரித்தபடி நகர்வலம் வரார். உணர்வுபூர்வமாக ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம பார்க்கணும். எத்தனை நாகரிகம் பெருகினாலும் தன்னுடைய வம்சாவளியினரை, தன்னுடைய வாரிசுகளை, தான் மட்டும் இல்லை தன்னுடைய வாரிசுகளையும் அந்த தேர் வடத்தை பிடித்து இழுப்பதற்கு சொல்லித்தராங்க. அதே போல் இழுக்கிறதுக்கு அறிவுறுத்துறாங்க. தாய்மார்கள் அனைவரும் தேர் வடம் பிடிச்சு தேர் இழுக்கிறாங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், சக்தி வாய்ந்த திருத்தலம். எட்டு லிங்கங்களும் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கோவில் இது. இது ஏழு துறைகளில் ஒரு துறை, ஐந்தாவது துறை. வதிஷ்டர் வதிஷ்டர் அருந்ததியை மணந்த தலம். தன்னை வழிபட்டு வணங்கி வேண்டியவர்களுக்கு அவர்களுடைய நோயை தீர்க்கக்கூடிய தலம். நோய்பட்டவர்கள் இங்கு வந்து வைத்தியநாத சுவாமியையும் அசனாம்பிகை அம்மனையும் வழிபட்டால் நோய் குணமாகும் என்பது வரலாறு. கண் பார்வை இழந்த குலோத்துங்க சோழன் கண் பார்வை பெற்றதும் ராமபிரான் பிரமகதி தோஷம் நீங்க வழிபட்ட தலம்.
திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடக்குது. தான தர்மங்கள் அதிகப்படியாக நடத்துகிறாங்க. இறைவனை காண, இறைவனை தேடி, இறைவனை நகர்வலம் வருவத வடம் பிடித்து இழுத்து வரும் பக்தர்களுக்கும் இறைவனை தரிசித்து இறைவனிடம் கோரிக்கை வைப்பதற்காகவும், வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு அதை உணர்ந்து அந்த மகிழ்ச்சியை, அந்த நன்றியை மீண்டும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதற்காகவும் வரும் தொண்டர்களுக்கு, பக்தர்களுக்கு, அடியவர்களுக்கு அன்னதானங்களையும் நீர்தானங்களையும் மோர் தானங்கள்னு சொல்லக்கூடிய நீர்மோர் பந்தல்களையும் அமைத்து.
தல விருட்சமாக வேங்கை மரமும் தீர்த்தமாக சுத்திகா தீர்த்தமும் அமைஞ்ச மூர்த்தியாக வைத்தியநாத சுவாமியும் அம்மனாக வேங்கை வனநாயகி அசனாம்பிகை அம்மனாகவும் வீற்றிருக்கிறார்கள். ஒரு தலம், முத்தம், தீர்த்தம், விருட்சம், இதை வச்சு தான் ஒரு கோயிலோட சிறப்பு, அந்த கோயிலோட மகிமையை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். தலம் என்பது அமைந்திருக்கிற இடம். அந்த இடம், அந்த இடத்தில் இருப்பவர்களும் மேன்மையான குணங்களை பெற்றவர்களாக, அருளாளர்களாக இருக்கணும். அதனால தான் இந்த ஊர் மக்கள் அருளாளர்களாக இருக்கிறாங்க. மூர்த்தின்னு சொல்லக்கூடிய இறைவன் வைத்தியநாத சுவாமிகளாக திருநாமம் சூட்டி கொண்டிருக்கிறார். தீர்த்தமாக சுத்திகா தீர்த்தம் இருக்கு. விருட்சமாக மருத்துவ குணம் கொண்ட வேங்கை மரம் இருக்கு. அதனால்தான் இந்த தலத்தில் இவ்வளோ அருளாளர்கள் இருக்கிறாங்க. சுத்திகா தீர்த்தம்னு சொல்லிட்டு பேரே தீர்த்தத்துக்கு வந்து சுத்திகா தீர்த்தம். விருட்சமாக வேங்கை மரம், மருத்துவ குணங்கள் கொண்ட மரம். அதனால்தான் அம்மனுக்கு வந்து வேங்கை வன நாயகி, வேங்கை வனம் நிறைந்த பகுதியாக இருந்திருக்கு. அதனால் வேங்கை வன நாயகி. அசனம் அப்படின்னா வடமொழி சொல்ல வந்து வேங்கையை குறிக்கும். அதனால் அசலாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு தாயும் தகப்பனும் மருத்துவர்களாக வைத்தியர்களாக இருந்து நம்முடைய அனைத்து நோய்களையும் நீக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுதான் இந்த தலத்தின் மூர்த்தியின் தீர்த்தத்தின் விருட்சத்தின் சிறப்பாக இருக்கு. அதனால தான் இப்படி அமைஞ்சிருக்கு.
இத்துணை சிறப்பு வாய்ந்த இத்தலத்தில் அசலாம்பிகை அம்மன் உடன் உரை ஸ்ரீ வைத்தியநாத சுவாமிகள் தேரில் வந்து அருள்பாலிக்கக்கூடிய இந்த காட்சியை கண்ட அனைவரும் அவர் அருளாலே அவர் தாழ்படிந்து வணங்கி அனைத்து சிறப்புகளையும் பெறுவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.